السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين، ما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டலின் மூலமாக பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது சம்பந்தமான ஒரு சில செய்திகளை நாம் நினைவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது, அவர்களுக்கு உபகாரம் செய்வது என்பது மார்க்கம் கடமையாக்கிய மிக முக்கியமான கடமைகளில் முக்கியமானது, முதன்மையானது என்பதனை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலையும் இந்த பெற்றோர்கள் சம்பந்தமாக, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது சம்பந்தமாக ஏராளமான அல் குர்ஆன் வசனங்களையும் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அதில் மிக முக்கியமாக என்னன்னு பார்த்தீர்களேயானால், அல்லாஹ் முதன்மையாக சொல்வது என்னன்னு பார்த்தீர்களேயானால், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அதே போன்று வலா துஷ்ரிகு பிஹி ஷை, அல்லாஹ்வுக்கு இணையாக எதையும் செய்யாதீர்கள். அதே போன்று வபில் வாலித் இஹ்சானா, அல்லாஹுவை வணங்குவதை அல்லாஹ் குறிப்பிட்டுவிட்டு அல்லாஹ்வுக்கு இணையாக எதையும் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, அதே போன்று பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், அவர்களுக்கு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹு தஆலா மிக கடுமையான முறையில் எங்களுக்கு சொல்லுகிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது என்பது மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான முதன்மையான ஒரு வணக்கம், ஒரு இபாதா என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்மில் யாராவது அதை அதை உதாசீனப்படுத்துவோமேயானால், அவர்கள் முதுமை அடைகின்ற பொழுது அதை கவனிக்காமல் அதை நாங்கள் விட்டுவிடுவோமேயானால் அது மிகப்பெரிய ஒரு பாவ செயல். அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே தண்டிக்கக்கூடிய குற்ற செயல் என்பதனை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இது இது வேறொரு இடத்தை அல்லாஹ் எப்படி எப்படி சொல்கிறான்னு சொன்னால், அல்லாஹ் அவர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்தி சொல்கிறான். இப்பொழுது அவர்கள் முதுமை அடைகின்ற பொழுது, அவர்கள் வயோதிபத்தை அடைகின்ற நேரத்தில் அவர்கள் நீங்கள் அவர்களை உபகாரம் செய்யுங்கள், அவர்களுக்கு தேவையான விடயங்களை எல்லாம் நீங்கள் செய்து கொடுங்கள் என்கின்ற வலியுறுத்தும் முகமாக அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல எப்படி சொல்கிறான்னு சொன்னால், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா என்று அல்லாஹ் சொல்கிறான். உங்களுடைய பெற்றோர், நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் வழிபடுங்கள், அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள். அவர்கள் முதுமை அடைகின்ற பொழுது, வயோதிபத்தை அடைகின்ற பொழுது அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஃபலா தக்குல்லஹுமா உஃப், அவர்களுக்கு சீ என்ற வார்த்தை கூட சொல்ல வேண்டாம், அவர்களை விரட்ட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறான், வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களோடு நீங்கள் மிக இன் இன்கிதமான முறையில், மிக கண்ணியமான முறையில் பேசுங்கள், கதையுங்கள் என்று அல்லாஹு தாலா நமக்கு சொல்லுகிறான். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கும் விதமான ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் மூலமாக நீங்கள் சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு செய்தியிலே சொல்கிற நேரத்தில் எப்படி சொன்னார்கள்? ரகிம அன்ஃபு சும்ம ரகிம அன்ஃபு சும்ம ரகிம அன்ஃபு, அவர்கள் நாசம் அடைந்து விட்டார்கள், நாசம் அடைந்து விட்டார்கள் என்று மூன்று முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னார்கள். சஹாபா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் மன் யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார் என்று கேட்கிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அத்ரக அபவைஹ இந்தல் கிபரி அஹதுஹுமா, யார் உங்களிடத்தில் பெற்றோர்களை வயோதிபத்தை அடைந்த பெற்றோர்கள் இருக்கின்றார்களோ, அவு கிளைஹிமா, அல்லது அவர்கள் இருவருமாக இருக்கின்ற இருக்கின்றார்களோ, அவர்கள் மூலமாக ஃபலம் யதுகுல் ஜன்னா, அவர்கள் மூலமாக நீங்கள் சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்கள் நாசம் உண்டாகட்டும் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சொன்ன விஷயங்கள் இன்னொன்று என்னன்னு பார்த்தீர்களே ஆனால், நாம் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய இந்த உபகாரம் என்பது நல்ல இபாதா என்பது ஜிஹாதோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிட்டு காட்ட சொன்னார்கள். நாம் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது என்பது ஜிஹாதுக்கு சமமாக இருக்கிறது. ஃபஸ்தஅதன ஃபில் ஜிஹாதி, ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி சஹாபி வந்து என்ன கேட்கிறார்கள்? ஜிஹாத் செய்வதற்கு அனுமதி கேட்கிறார்கள். சொன்னார்கள், கேட்கிறார்கள், ஃபஸ்தஅதன ஃபில் ஜிஹாதி ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹய்யுன் வாலிதாக்க, உன்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா? ஆம் என்று சொல்கிறார்கள். கால ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அவர்களுக்கு நீங்கள் உபதா உபகாரம் செய்யுங்கள், அதுதான் நீங்கள் செய்கின்ற ஜிஹாதுக்கு சமனாக இருக்கின்ற செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே பெற்றோர்களுக்கு நாம் உபகாரம் செய்வோம், அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நன்மை அடைந்து கொள்ளக்கூடிய நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.